அண்மை செய்தி. கிருஷ்ணகிரியில் சிறுமியின் பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் 2 குழுக்கள் அமைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணை பிறப்பித்துள்ளார். மேலும் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக 15 நாட்களில் விசாரித்து அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழக முதல்வர் அவர்கள் குறிப்பாக தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் தலைமைச் செயலாளருடன் ஒரு ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு மிக முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கத்திக்குப்பத்தில் தனியார் பள்ளி பயிற்சி முகாமில் பள்ளி மாணவிகள் சிலர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான சம்பவத்தில் குற்றவாளிகள் உடனடியாக கைது. இது குறித்து விசாரணை துரிதமாக மேற்கொண்டு 15 நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க வேண்டும் என்றும் காவல்துறை தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்திடவும் சமூக நலத்துறை செயலாளர் அவர்களின் தலைமையில் பல்நோக்கு குழு அமைத்திடவும் முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் பகுதியில் செயல்படும் தனியார் பள்ளியில் NCC திட்டத்திற்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்கான முகாம் பள்ளி நிர்வாகத்தால் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் குறிப்பாக முகாமில் போலியான பயிற்றுநர்கள் கலந்து கொண்டு அங்கு பயிலும் பள்ளி மாணவிகள் சிலரை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட NCC பயிற்றுநர்கள் 6 பேரில் 5 பேரும் இந்த சம்பவத்தை காவல்துறைக்கு தெரிவிக்காமல் மறைத்த பள்ளி நிர்வாகத்தினர் 4 பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் வழக்கின் முக்கிய எதிரி சிவராமனுக்கு அடைக்கலம் கொடுத்து போலீசாரின் கைது நடவடிக்கைக்கு எதிராக செயல்பட்ட 2 நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்கூறிய போலியான NCC பயிற்றுநர்கள் இதே போன்று மேலும் சில பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இத்தகைய பயிற்சி வகுப்புகளை மேற்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த பள்ளிகள் கல்லூரிகளிலும் மேற்கூறிய பாலியல் அத்துமீறல்கள் நடந்துள்ளதா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவங்களை பற்றி முழுமையான விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அனைவரின் மீதும் தக்க நடவடிக்கைகளை எடுக்கும் வகையில் திருமதி பவானீஸ்வரி, அதாவது காவல் மற்றும் காவல் தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு SIT ஒன்றை அமைத்திட முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவங்களால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகள் மற்றும் அவர்களின் பெற்றோரோடு கலந்து ஆலோசித்து அவர்களின் நலன் காத்திட தேவையான நடவடிக்கைகளை குறித்தும் இந்த சம்பவம் ஏற்பட காரணமாக இருந்த சூழ்நிலைகள் குறித்து ஆராய்ந்து இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் தடுப்பது குறித்து உரிய பரிந்துரைகளை அளித்திட சமூக நலத்துறை செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களின் தலைமையில் ஒரு பல்நோக்கு குழு, அதாவது மல்டி டிஸ்பென்சரி டீம் ஒன்றை அமைத்திடவும் ஆணையிட்டுள்ளார். இக்குழுவில் மாநில சமூக பாதுகாப்பு ஆணையர் ஜானிடா வர்கீஸ் அவர்களும் பள்ளி கல்வி இயக்குநர் திருமதி லதா அவர்களும், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அரவிந்த் அவர்களும், மனநல மருத்துவர்கள் திருமதி பூர்ணா சந்திரிகா மற்றும் சத்யராஜ் அவர்களும், காவல்துறை ஆய்வாளர் திருமதி லதா அவர்களும், குழந்தைகள் பாதுகாப்பு ஆர்வலர் வித்யா ரெட்டி அவர்களும் உறுப்பினராக இருப்பார்கள்.
மேற்கூறிய சம்பவம் குறித்து விசாரணையை துரிதமாக மேற்கொண்டு 15 நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வழக்குகளில் விசாரணை விரைந்து முடிக்க 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத்தர முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தேசிய மனித முன்வந்து வழக்கு பதிவு செய்த நிலையில் தொடர்ந்து தமிழக அரசு செய்து வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் மற்றும் அறிக்கையும் தமிழக முதலமைச்சர் விவரித்திருக்கிறது என்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது. கீதா.